நிதித்துறை கூடுதல் பொறுப்பாக ஒதுக்கப்பட்டுள்ளதால் ரயில்வே அமைச்சர் பியூஷ் கோயல் வரும் ஒன்றாம் தேதி இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். நிதியமைச்சர் அருண் ஜெட்லி உடல்நலக்குறைவால் கடந்த பதிமூன்றாம் தேதி அமெரிக்கா சென்றார். நியூயார்க்கில் உள்ள மருத்துவமனையில் அவருக்கு அறுவை சிகிச்சை நடந்துள்ள நிலையில் இரு வாரங்கள் ஓய்வெடுக்க மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து அவர் கவனித்து வந்த நிதி மற்றும் கார்ப்பரேட் விவகாரத்துறை இலாகா ரயில்வே அமைச்சர் பியூஷ் கோயலுக்கு கூடுதல் பொறுப்பாக ஒதுக்கப்பட்டுள்ளது. பணிக்கு திரும்பும் வரை அருண் ஜெட்லி இலாகா இல்லாத அமைச்சராக இருப்பார் என குடியரசுத் தலைவர் மாளிகையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வரும் ஒன்றாம் தேதி மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட்டை பியூஷ் கோயல் தாக்கல் செய்ய உள்ளார். ஏற்கனவே கடந்த ஆண்டு மே மாதம் அருண் ஜெட்லிக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நடந்தபோது நிதி அமைச்சகத்தை பியூஷ் கோயலே கவனித்துக் கொண்டார். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இசைஞானி இளையராஜாவின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று மாணவர்களுடன் கலந்துரையாடிய இளையராஜா புதிதாக மெட்டு அமைத்து பாடல் ஒன்றை பாடி அசத்தினார்.
கடந்த ஜூன் மாதம் இரண்டாம் தேதி எழுபத்தைந்தாவது பிறந்தநாள் விழாவை இசைஞானி இளையராஜா கொண்டாடினார். எழுபத்தைந்தாவது பிறந்தநாள் என்பதால் இசை பிரியர்களும் அவருடன் இணைந்து கொண்டாட அதிகம் ஆர்வம் காட்டினர். இதனால் பல்வேறு கல்லூரிகளில் மாணவ மாணவிகளுடன் கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாடி வரும் இளையராஜா கடலூரில் உள்ள சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இன்று பிறந்தநாளை கொண்டாடினார். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு ஏற்கனவே வந்த அனுபவத்தை அவர் பகிர்ந்து கொண்டார்.
பள்ளிக்கூடத்துக்கே போகாதவனுக்கு, படிப்புன்னா என்னன்னே தெரியாதவனுக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுத்து கௌரவித்தது. பள்ளிக்கூடம் போகாததுக்காக இல்லை, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கெல்லாம் கை தட்டுறீங்க, பள்ளிக்கூடம் போகலன்னொன்னே கை தட்டுறீங்க.
மாணவர்களின் ஆரவாரத்திற்கு இடையே சில பாடல்களை இளையராஜா இசையுடன் பாடினார்.
பாடலை அந்த யானை கூட்டம் வந்து கேட்டுவிட்டு கேட்டுவிட்டு தினமும் அந்த பாடல் வருகின்ற நேரத்தில் மட்டும் வந்துவிட்டு போய்விடுகிறது என்றால் இது என்ன சொல்லுவது? யானைகளுக்காக நான் கம்போஸ் பண்ணனா? அது இல்லையே, இல்லையே. நீங்களெல்லாம் கேட்கிறீர்களே, நீங்களெல்லாம் யானைகளா? இல்லையே, இல்லையே. எப்படி அந்த உயிர்களை போய் இது கவருகின்றது என்பது இறைவனுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம், எனக்கு தெரியாது.
இளையராஜா பேசிக் கொண்டிருக்கும் போது மாணவர்கள் சிலர் விசிலடித்து சத்தம் எழுப்ப அதனை அவர் கண்டித்தார்.
இங்கே வாசித்தாரே, வயலின் வாசித்தாரே, விசில் எதுக்கு அடிக்கிறேன்? விசில் அடிக்காதீங்க, விசில் அடிக்காத. இது பல்கலைக்கழகம் இல்லையா? நான் வந்திருக்கேன், நான் வந்திருக்கேன். நீங்கள் யாராவது ஆர்டிஸ்ட்டு யாராவது ஹீரோக்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு விசில் அடிங்க, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது விசில் அடிக்க வேண்டிய இடம் இல்லை இல்லையா?
தொடர்ந்து மாணவர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த இளையராஜா அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க புதிய மெட்டு இசைத்து பாடல் பாடினார்.
அண்ணாமலை பல்கலைக்கழக தொன்னூறாவது ஆண்டு விழாவின் போது தமது பெயரில் இசை இருக்கை அமைத்து தொன்னூறு கலைஞர்களுடன் இணைந்து இசை நிகழ்ச்சி நடத்தி நிதி திரட்ட இளையராஜா ஒப்புதல் வழங்கினார்.